Saamaaniyan Kural நேயர்களுக்கு அன்புடன் என்னுடைய பணிவான வணக்கம். தேர்தல் களம் மிகவாக மிக அதிகமாக சூடேறி கொண்டிருக்கிறது. நமது இந்திய நாட்டில் நாட்டை ஆளுவதற்காக பாராளுமன்றத்திற்கான தேர்தல் தமிழகத்தில் பத்தொன்பதாம் தேதி நடைபெற இருக்கிறது. இந்த நேரத்தில் நமது நடைபெற இருக்கின்ற இந்த தேர்தல் பற்றி ஒரு சில கருத்துக்களை நேயர்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். முதலில் காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரை இந்த தேர்தலை பொறுத்த மட்டில் வடக்கே பஞ்சாப் நீங்களாக ஹரியானா, ராஜஸ்தான், மகாராஷ்டிரா, உத்தரகாண்ட், உத்தரான் உத்தரப்பிரதேஷ், ஹிமாச்சல் பிரதேஷ், பீகார், ஜார்க்கண்ட், வெஸ்ட் பெங்கால், ஹரியானா, ஒரிசா, சத்தீஸ்கர், மத்திய பிரதேஷ், ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானா, கர்நாடகா, தமிழ்நாடு, கோவா, பாண்டிச்சேரி உள்பட கேரளம் எல்லா இடத்திலும் தம் வடகிழக்கு மாநிலங்கள் உட்பட எல்லா இடத்திலும் அடுத்த பிரதமர் மோடிதான் வரப்போகிறார் என்பது நிச்சயிக்கப்பட்ட ஒன்றாகிவிட்டது. இதற்கு முன்னால் இதுபோல் ஒரு தேர்தல் இருந்ததில்லை. மிகவும் பரபரப்பாக இருக்கும். யார் வருவார், யார் வரப்போகிறார், யார் வர வேண்டும் என்பதெல்லாம் ஒரு தெளிவில்லாத நிலையில் இருக்கும். கடுமையான போட்டி இருக்கும். ஆனால் இந்த தேர்தலை பொறுத்த மட்டில் மிக தெளிவாக அந்த எண்ணிக்கை தான் முன்னூற்றி ஐம்பதுலேருந்து நானூற்றம்பது வரைக்கும் கிடைக்குமா மோடியினுடைய என் என்டிஏ கூட்டணிக்கு என்பதுதான் ஒரு சின்ன கேள்விக்குறியாக இருக்கிறது. மற்ற எல்லாம் மிக தெளிவாக செட் ஆகிவிட்டது. The trend setting is very clear. இப்படி இருக்கின்ற நேரத்தில் நமது தமிழ்நாட்டு நிலவரம் குறித்தும் நான் ஒரு சில கருத்துக்களை சொல்ல செய்கிறேன். நான் கன்னியாகுமரி மாவட்டத்தைச் சேர்ந்தவன் என்பதால் கன்னியாகுமரி மாவட்டத்தில் நமது நிலவரம் கடந்த காலத்தில் எப்படி இருந்தது, இப்போது என்ன இருக்கிறது என்பதை பற்றி ஒரு தெளிவு நமது நேயர்களுக்கு எல்லோருக்கும் ஏற்பட வேண்டும். கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் தேர்தலில் காங்கிரஸ் கட்சி சார்பாக வசந்தன்கோ உரிமையாளர் எச் வசந்தகுமார் அவர்கள், அண்ணாச்சி பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கும் போட்டி இருந்தது. அந்த போட்டியில் அவர் அப்போது மத்திய அமைச்சராக இருந்தும் கூட என்ன காரணமோ தெரியவில்லை, மக்கள் எல்லோரும் எச் வசந்தகுமாருக்கு பெருவாரியான வாக்குகளை செலுத்தி நமது குட்டி காமராஜர் என்று அன்போடு அழைக்கப்படுகின்ற பொன்னார் அவர்களுக்கு ஒரு தோல்வியை கொடுத்தார்கள். அது நடந்த பிறகு கொஞ்ச நாட்களிலேயே நமது மக்களே லேசாக ஒரு சின்ன மனங்களில் ஒரு குற்ற உணர்வை ஏற்படும் நிலை ஏற்பட்டது என்பது எல்லோருக்கும் தெரியும். ஏனென்றால் அவர் செய்திருந்த அவ்வளவு காரியங்கள், வளர்ச்சி திட்டங்களாக இருக்கட்டும், பாலங்கள், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், இனி நலத்திட்ட உதவிகள், வீடு கட்டும் திட்டமாக இருக்கட்டும், உஜ்வாலா திட்டமாக இருக்கட்டும், விவசாயிகளுக்கு அந்த ஆறாயிரம் ரூபாய் திட்டமாக இருக்கட்டும், என்னென்ன திட்டங்கள் உண்டோ எல்லா திட்டங்களும், மக்கள் நல திட்டங்களும் சரி, குமரி மாவட்டத்தில் வளர்ச்சி திட்டங்களும் சரி, மிகப்பெரிய அளவில் பங்காற்றி இருந்தார். இருந்தால் கூட மக்கள் அவரை நிராகரித்தார்கள். அதன் பிறகு லேசாக ஒரு சின்ன மக்கள் மத்தியில் ஒரு சின்ன குற்ற உணர்வும் இருந்தது. அதற்கு ஒரு முழு காரணம் என்னவென்றால், கிறிஸ்தவ அமைப்பிலிருந்து மேலிடத்திலிருந்தே தகவல்கள் வந்து திமுக கூட்டணிக்கு வாக்களிக்க வேண்டும் என்று ஒரு கட்டளை இடப்பட்டது ஒரு பிரதான காரியம். இப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலை சந்திக்க இருக்கின்றோம். இடையில் ஒரு இடைத்தேர்தல். அந்த இடைத்தேர்தலிலும் பொன்னார் அவர்களுக்கு வெற்றிக்கனியை எட்ட முடியவில்லை. அதற்கு காரணம் நியாயமான காரணம். ஏனென்றால் நம்ம மக்கள் எப்போதுமே ஒரு மரணம் சம்பவித்து விட்டது என்றால் மேக்சிமம் அதன் மீது ஒரு அனுதாபம், ஒரு சிம்பத்தி இருக்கும். இது மனித குலத்தின் இயல்பு. அது அந்த இயல்பு நமது மக்களுக்கும் இருந்தது. அதில் எந்த தவறும் இல்லை. விஜய் வசந்த் அவர்களை எந்த அனுபவமும் இல்லாத, அரசியல்னா என்ன என்று தெரியாத வசந்தகுமார் அவர்களின் மகன் விஜய் வசந்த் அவர்களை தேர்ந்தெடுத்தோம். ஆனால் அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருந்தது என்று மாவட்டத்தில் எல்லா இடங்களிலும் சென்று கேட்டால்தான் தெரியும் என்ன வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வந்தார், எங்கே என்ன செய்திருக்கிறார், மக்கள் நலத்திட்டங்கள் எத்தனை நபர்களுக்கு சென்று சேர்ந்திருக்கிறது என்பதெல்லாம் மிகப்பெரிய கேள்விக்குறிதான். இன்று அவரும் பொன்னாரை எதிர்த்து தேர்தல் களத்தில் நிற்கிறார். நமது அண்ணாச்சி பொன்னார் அவர்களை பற்றி முதலில் சொல்ல வேண்டும் என்றால், நமது காமராஜரை போல மிக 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 ஒரு எளிமையான மனிதர். சிம்பிள்னஸ் is simplicity. எளிய ஆடையை உடுத்துவார், மிக சாதாரணமான உணவை உட்கொள்வார், குறைந்த பேச்சு பேசுவார். ஒரு அற்புதமான மனிதர். காமராஜரை போலவே திருமணம் செய்து கொள்ளாமல் ஒரு தபசியாக வாழ்ந்து கொண்டிருக்கிற மனிதர். இவ்வளவுக்கும் நமது கன்னியாகுமரி மாவட்டத்தில் இந்தியாவிலேயே ஹைலி குவாலிஃபைடு பீப்புள், மக்கள் எல்லோரும் அறிவார்ந்த மக்கள், கல்வி கற்ற மக்கள், புத்திசாலிகளும் கூட. அப்படி இருந்த பிறகும் பொன்னாரை தோற்கடித்தோம். அவர் கட்டியிருக்கிற பாலங்கள், அதனால் வந்த பலன்கள் எல்லாம் சொல்லி மாளாது. எவ்வளவோ அதனுடைய நற்பலன்களை நாம் இன்றும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். இன்று அவரும் களத்தில் இருக்கிறார். நமது கன்னியாகுமரி மாவட்டத்தில் உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும், கிறிஸ்தவ பெருமக்களில் பெரும்பா பெரும்பான்மையானவர்களால் இருப்பதாக அவர்களுடைய வாக்குகள் பெருவாரியாக கிடைத்தால் மட்டும்தான் யாருக்கும் வெற்றி கிடைக்கும். இந்த நேரத்தில் நான் ஒரு விஷயத்தை எங்கள் ஆயர் பெருமக்களுக்கு, கிறிஸ்தவ மத குருமார்களுக்கும் ஆயர் பெருமக்களுக்கும் சொல்லிக் கொள்கிறேன். கடந்த தேர்தலில் செய்த தவறை நீங்கள் நிச்சயமாக இந்த முறை செய்வதை தவிர்க்க வேண்டும். ஒரு நல்லவருக்கு எதிராக, ஒரு வல்லவருக்கு எதிராக நீங்கள் மக்களை கட்டளையிடுவது சரி சரியான அணுகுமுறையாக இருக்காது. கிறிஸ்தவத்துக்கே அது எதிரானது. நானும் பிறப்பால் கிறிஸ்தவன், கிறிஸ்துவையும் கிறிஸ்தவத்தையும் உள்வாங்கிக் கொண்டவன். நமது கிறிஸ்தவத்தின் ஏழு பிரதான வரங்கள், the gift of Holy Spirit, ஏ ஒன்பது பிரதான கனிகள், the gift of the fruits of Holy Spirit, அதன் பிறகு பதினான்கு கரிஷ்மா, The charism, fourteen charisms of Holy Spirit எல்லாவற்றையும் பற்றி ஓரளவு தெரிந்தவன் சொல்லுகிறேன். ஒரு நல்ல கிறிஸ்தவனாக வாழ்ந்து கொண்டிருப்பவன் ஆயர் பெருமக்களுக்கு உங்களை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். இந்த முறை நீங்கள் கடந்த முறை செய்த தவறை நீங்கள் செய்யாமல் இருந்தாலே போதும். மக்கள் எல்லோருக்கும் தெரியும் மோடிதான் வரப்போகிறார். மோடியின் ஆட்சியில் பொன் ராதாகிருஷ்ணன் வெற்றி பெற்று வந்தால் நிச்சயமாக அவருக்கு ஒரு மந்திரி பதவி கிடைக்கும். அதன் மூலமாக இன்னும் கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு கோடி கோடி கோடியாக நலத்திட்டங்களையும் வளர்ச்சி திட்டங்களையும் அள்ளி கொண்டு தருவார் நமது குட்டி காமராஜர் என்பது ஆணித்தரமான உறுதி. மக்களுக்கும் அது தெரியும், எல்லோருக்கும் தெரியும். அவரை எல்லோரும் நன்றாக அறிந்தவர்கள்தான். ஒரே ஒரு விஷயம், மதத்துவேச காரணமாக மட்டுமே அவருக்கு எதிராக மக்கள் செயல்படுவார்கள். அதற்கு நீங்கள் bishop, archbishop, auxiliary bishops and priest, சிஎஸ்ஐயில் உள்ள பாஸ்டர்ஸ், பிஷப்ஸ் எல்லோரும் அந்த தவறை செய்யாமல் இருந்தாலே போதும். நம் மக்கள் அறிவுள்ள மக்கள், நமக்கு என்ன தேவை, அரசாங்கம் எப்படி செயல்பட வேண்டும், பாராளுமன்றம் எப்படி செயல்பட வேண்டும், அதிலிருந்து நலத்திட்டங்களும் வளர்ச்சி திட்டங்களும் நமக்கு எப்படி வந்து கிடைக்க வேண்டும் என்பதை எல்லாம் நன்கு அறிந்தவர்கள். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் அண்ணாச்சி பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் தோல்வி அடையாமல் வெற்றி பெற்றிருந்தால் இன்று நமது மாவட்டத்தில் ஒரு அழகான ஏர்போர்ட் வந்திருக்கும், ஒரு நல்ல சாஃப்ட்வேர் கொரிடார் வந்திருக்கும், ஒரு சிப்காட் வந்திருக்கும். எவ்வளவோ திட்டங்களை அவர் வகுத்து வைத்திருந்தார். அதன் பிறகு பாருங்கள், இந்த இந்த ஐந்து வருடத்தில் நமது மாவட்டத்தில் நடந்த கொள்ளை, கனிம வள கொள்ளைகள் யாராலும் தடுத்து நிறுத்த முடியவில்லை. தமிழ்நாட்டிலிருந்து திமுகவிலிருந்து நமக்கு ஒரு மந்திரி இருக்கிறாரு, அவருக்கு பேரே கொழுப்பு திருடை மந்திரி. அது போன்ற நபர்கள் எல்லாம் அவர்களுடைய திருட்டு வேலைகளை இங்கே செய்ய முடியாமல் போயிருக்கும். இன்று தொடர்ந்து கொலைகள், அரசியல் கொலைகள் சொல்லி இப்போ ஃபோனில் கூப்பிட்டு வச்சு நம்ம மயிலோடு சேவியர் குமார் அவர்களை நான் உன்னை கொலை பண்ணுவேன்னு சொல்லி திமுக காரன் கொலை பண்ணான். யாரும் கேட்கறதுக்கு ஒரு நாதி இல்லை. அடுத்த நாளே அண்ணாச்சி பொன் ராதாகிருஷ்ணன் தான் மயிலோடில் போய் அவங்க வீட்டில் அவங்களுக்கு ஆறுதல் சொல்லி அவங்களுக்கு வேண்டிய நிவாரணத்துக்காக நான் ஏற்பாடு செய்து தருகிறேன், குற்றவாளிகளை தண்டிப்பதற்கான நடவடிக்கையை நான் எடுக்கிறேன் என்று அவர்களுக்கு ஆறுதலாக முதல் முதலில் சென்று நின்றது அண்ணாச்சி பொன் ராதாகிருஷ்ணன். அந்த நல்லவர் வேண்டுமா, அல்லது நமது மாவட்டத்தில் இன்னும் ஒரு ஐந்தாறு வசந்தன்கோ கிளைகள் திறந்தால் மட்டும் போதுமா என்பதை கன்னியாகுமரி மாவட்டத்து வாக்காளர்களே உங்களுடைய சிந்தனைக்கே விட்டு விடுகிறேன். உங்கள் பொற்பாதங்களை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். அண்ணாச்சிக்கு இந்த முறை நீங்கள் வாக்களித்தால் நாம் தப்பலாம், இந்த கொள்ளையர்களிடமிருந்து நாம் விடுபடலாம், இந்த கொலைகாரர்களிடமிருந்து நம்மளை பாதுகாத்து கொள்ளலாம். நமது மாவட்டத்திற்கும் வளர்ச்சியும் செழிப்பும் ம மக்களுக்கு அமைதியும் ஒரு நல்ல சூழ்நிலையும் உருவாகும். வாழ்க வளமுடன்.
நான் எழுதி திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களால் வெளியிடப்பட்ட மோடியின் தமிழகம். இந்த புக்கில் வந்து என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொன்ன பார்த்தீங்கன்னா, மோடி அவர்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு, பிரதமர் நரேந்திர மோடி தமிழ்நாட்டுக்கு என்னென்ன திட்டங்கள்லாம் கொடுத்துருக்காங்க, என்னென்ன செய்திருக்காங்க, நல்ல காரியங்கள் என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து முடிஞ்ச வரைக்கும் தொகுத்திருப்பேன். பல்வேறு திட்டங்கள் இதை வேற மாதிரி ஒரு கண்ணோட்டத்தில் அனலைஸ் பண்ணியிருப்போம். முந்நூற்றி அறுபத்தெட்டு பக்கங்கள், முந்நூற்றி ஐம்பது ரூபாய் தபால் செலவு, தமிழ்நாடு பாண்டிச்சேரிக்கு ஐம்பது ரூபாய் அது கொரியர் செலவு. மற்ற மாநிலங்களுக்கு வந்து நூறு ரூபாய் த கொரியர் செலவாக நாங்கள் பண்ணியிருக்கோம். அந்த புக்கு தேவைப்படுறவங்க என்னுடைய நம்பருக்கு, அதாவது nine zero nine two three four five six four one இந்த நம்பர் தான் போன்பே நம்பர், இதுதான் ஜிபே நம்பர், இதுதான் வாட்ஸ்ஆப் நம்பர். வாட்ஸ்அப்புக்கு எனக்கு வாட்ஸ்அப்புக்கு எந்த இதுக்கு வந்து எனக்கு வாட்ஸ்ஆப் பண்ணி அட்ரஸ் அனுப்பி விட்டுட்டீங்க அப்படின்னா நான் புக்கை நான் உங்களுக்கு அனுப்பிடுவேன். எத்தனை புக்குங்கிறத நீங்கள் வந்து அதில் குறிப்பிட்டிருந்தீங்கன்னா அந்த புக்கை நான் வந்து அனுப்பிடுவேன். இதற்கான அந்த பணத்தை வந்து நீங்கள் ஜிபே மூலமாகவோ ஃபோன்பே மூலமாகவோ பண்ணலாம். இந்த புக்கில் சிறப்பு அம்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக இன்னொரு தகவலையும் சொல்லியிருப்பேன். ஒவ்வொரு அத்தியாயத்திலையும் ஒரு முன்னுரை மாதிரி ஒரு மறைக்கப்பட்ட ஒரு தலைவரை வந்து வெளியே சொல்லியிருப்போம். இப்போ உதாரணத்துக்கு பதினொன்றாவது அத்தியாயத்தை நீங்கள் எடுத்தீங்கன்னா, அன்று லூர்தம்மாள் சைமன், இன்று நரேந்திர மோடி அப்படிங்கிறது டைட்டிலாக இருக்கும். அதாவது இந்த மாதிரி இருக்கும், அன்று லூர்தம்மாள் சைமன், இன்று நரேந்திர மோடி அப்படின்ட்டு. லூர்தம்மாள் சைமன் யாரு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இவங்க வந்து காமராஜருடைய ரெண்டாவது முதலமைச்சராக ரெண்டு தடவை இருந்தாங்க. ரெண்டாவது தடவை இருக்கும்போது அந்த அமைச்சரவையில ஒரே ஒரு பெண் அமைச்சர், ஒரு கிறிஸ்தவ பெண் அப்படிங்கிறதுலையும் நீங்க எடுத்துக்கலாம். இவங்களை அன்னைக்கு என்னெல்லாம் பண்ணாங்களோ அதை அடிப்படையை வச்சுதான் இப்ப பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் மீனவர்களுக்கு பல்வேறு துறையை, தனி துறையை கொண்டு வந்துட்டார். தனி துறையை கொண்டு வந்து அந்த துறைக்கு நம்ம தமிழகத்தை சேர்ந்த டாக்டர் எல் முருகன் அவர்கள் கட்டுப்பாட்டில் தான் அந்த துறையே இருக்கு. பல்வேறு என்னெல்லாம் பண்ணியிருக்காங்கிறத பட்டியலிட்டு நிறைய தகவல்களை சொல்லியிருக்கேன். இதை பேர ஏகப்பட்ட தகவல்கள் இல்லைன்னா சொல்லியிருக்கேன். அவசியம் இந்த புக்கை வாங்கி படிங்க. மோடிக்கு என்ன, தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணாருன்னு கேட்டவங்க கொடுங்க. இது வரைக்கும் வாங்கி படிச்சவங்க ஒரு ரெண்டு பேருக்காவது வாங்கி கொடுங்க. ஒரு பத்து பேருக்கு கொடுக்க முடிஞ்சால் ரொம்ப சந்தோஷப்படும். பத்து பேர் பாஜகவுக்கு வெளியே உள்ளவங்க, இல்லை பாஜகவில் பிரச்சாரம் பண்ணக்கூடியவங்க, இல்லைன்னா குறிப்பெடுத்து பேசுறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அவசியம் செய்யுங்க. இது தேர்தலுக்கு நம்மளால முடிஞ்ச ஒரு சின்ன உதவியா இருக்குங்கிறது என்னுடைய கருத்து. கண்டிப்பாக இந்த சேவையில நீங்களும் உங்களால் முடிஞ்சதை செய்யுங்க. ஒரு அஞ்சு புக்கோ, நாலு புக்கோ, பத்து புக்கோ, ஐம்பது புக்கோ, இருபது புக்கோ, எவ்வளவு வேணாலும். இல்லை நீங்களே அடிச்சு கொடுக்கறனாலும் தாராளமாக கொடுங்க. என்கிட்ட சொல்லிட்டு கொடுங்க. நீங்களே பிரிண்ட் பண்ணி ஒரு ஆயிரம் காப்பி போட்டு கொடுக்க போறேன் அப்படின்னா தாராளமாக உங்களுக்கு அந்த வசதி இருக்குன்னா கண்டிப்பா இதை செய்யணும். எலெக்ஷன் தேர்தல் மைண்டில் வச்சு கண்டிப்பா இதை செய்யணுங்கிறது என்னுடைய பணிவான வேண்டுகோள்.